சீயோன் என்பதற்கு சூரியன் என்று பொருள். இந்த சீயோன் மலை எருசலேமில் உள்ள குன்றுகளில் ஒன்று. இதை பெரிய அளவிலான மலை என்று நினைத்து கொள்ளக்கூடாது. சீயோன் மலை எருசலேமில் உள்ள கெதரோன் பள்ளத்தாக்கிற்கு மேற்கு பக்கமாகவும் எருசலேம் தேவாலயத்திற்கு தெற்கு பக்கமாகவும் அமைந்திருக்கிறது. துவக்கத்தில் எபூசியர்கள் கட்டியிருந்த மிக பிரமாண்டமான கோட்டை இந்த மலையில்தான் அமைந்திருந்தது. தாவீது இந்த கோட்டையை பிடித்து கொண்ட பிறகு இது தாவீதின் நகரம் என்றழைக்கப்பட்டது. சாலமோன் இதற்கு அடுத்திருந்த மலையின் மேல் கர்த்தருக்கென்று தேவாலயத்தை கட்டினார். தேவாலயம் கட்டப்பட்ட பிறகு தேவாலயம் இருந்த இடத்திற்கு சீயோன் என்கிற பெயர் வழங்கப்படலாயிற்று. சில சமயங்களில் எருசலேம் முழுவதையும் கூட சீயோன் என்றழைத்தார்கள் என்று சங்கீதம் 65:1 வாசிக்கலாம். இந்த சீயோன் மலை யூதர்களுக்கு மிகவும் புனிதமான மலையாக கருதப்படுகிறது. எருசலேம் தேவாலயம் இருந்த இடத்தில் தற்போது இஸ்லாமியர்களின் மசூதியாகிய ஓமரின் மசூதி என்கிற தொழுகை ஸ்தலம் இருப்பதால் இப்போது இந்த மலை இஸ்லாமியர்களுக்கும் முக்கியமான ஒரு ஸ்தலமாக கருதப்படுகிறது.